செய்த தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணாம் தனம் தானே நன்னே நானண்ணாம்.
செய்ய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தன்னம் தானே நன்னே நன்னாம்.
செய்ய மனமே மனமே ஆடவா இங்கு மண்ணில் தமிழை பாடவா.
செய்ய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தன்னம் தானே நன்னே நன்னாம்.
செய்ய நிலவே நிலவே ஓடிவா இங்கு நித்தம் தமிழை பாடவா.
செய்ய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தன்னம் தானே நன்னே நன்னாம்.
செய்ய ஆதியில் ஔவை யோதிய தமிழை அன்றாடம் போற்றி பாடவா.
செய்ய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தன்னம் தானே நன்னே நன்னாம்.
செய்ய வாழ்க சுதந்திரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழிய வாழியவே.
செய்ய வாழ்க சுதந்திரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழிய வாழியவே.
செய்ய தனநாம் தனநாம் தானநாம் தனம் தானே நன்னே நானநாம்.
செய்ய எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி எங்கெங்கும் எங்கெங்கும் வாழியவே.
செய்ய தனநாம் தனநாம் தானநாம் தனம் தானே நன்னே நானநாம்.
செய்ய தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணா தன்னம் தானே நன்னே நன்னாம்.
தாந்தை
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
மிக்க
காரணப் பொருளை போற்றி,
காரண பொருளே போற்றி,
தந்தருள்வாய் போற்றி,
கடாச்சம் தந்தருள்வாய் போற்றி,
ஹலோ ஹலோ
பாரினில் சிறக்கும் தெய்வம்
பாரினில் சிறக்கும் தெய்வம்
பழனியின் கிரியோன் போற்றி,
பழனியின் கிரியோன் போற்றி, ஆடினோர்க்கும் வாலி, பாடினோர்க்கும் வாலி, பார்த்தோர்க்கும் வாலி, கேட்டோர்க்கும் வாலி, அரகர குருவே பாலதண்டாயுதபாணிக்கு அரோகர.
ஆடினோர்க்கும் வாழி, பாடினோர்க்கும் வாழி, பார்த்தோர்க்கும் வாழி, கேட்டோர்க்கும் வாழி, அரகர குருவே பாலதண்டாயுதபாணிக்கு அரோகரா.
மிக்க மிக்க மகிழ்ச்சி ஐயா, மிக்க மகிழ்ச்சி. இந்த வனம் நடன குழுவினுடைய கும்மி இது வந்து பார்த்திங்கன்னா அழகு வள்ளி கும்மி வந்து திருப்பூர் மாவட்டத்திலேயே ஒரு சிறந்த இளம் வயதினருடைய குழந்தைகளினுடைய நடனத்தை கற்றுத்தந்த ஆசிரியர் அவர்களுக்கு வனம் சிறந்த ஒரு நடன கலைக்குழுவின் விருது பெற்ற குழு அப்படிங்கிறது இந்த சபைக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க மகிழ்ச்சி ஐயா. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மாதமும் வந்து நீங்கள் பண்ணிகிட்ருக்கிறது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிற நிர்வாகத்தின் சார்பில் நன்றி. நிகழ்வின் அடுத்ததாக குத்துவிளக்கு ஏற்றும் நிகழ்வு.